ரசூலில்லாஹ், ஸலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா யாசீன் ஹபீபில்லாஹ், அலா யாசீன் ஹபீபில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், ஒரு இல்மி மஜ்லிஸ் கல்வி சபையிலே அமர்வதற்கான வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிக்குள் நுழைந்த பொழுது பள்ளியின் இரு புறங்களிலும் இரண்டு சபைகள் காணப்பட்டன. ஒரு சபையில திக்ருகள் ஸலவாத்துகள் ஓதப்பட்டு கொண்டே வருகிறது. இன்னொரு சபையில இல்மு கல்வி சார்ந்த விஷயங்கள் நடைபெறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் இங்கே போய் உட்கார்றதா அங்க போய் உட்கார்றதான்னு பார்க்கும் பொழுது எங்கு கல்வி சபை நடைபெற்றதோ அந்த சபையிலே நபிகள் நாயகம் அவர்கள் அமர்ந்து கொண்டார்கள். தீனுடைய விஷயங்களை தெரிந்து கொள்வது அது ஒரு பொக்கிஷம். நமக்கு தெரிந்த விஷயங்களை உறவுகளோடு பகிர்ந்து கொள்வோம், மனைவி மக்களோடு பகிர்ந்து கொள்வோம், தெரிந்தவர்களோடு பகிர்ந்து கொள்வோம். முடிந்தவரை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துவோம், அமல் செய்வோம். அது ஒரு பெரிய பாக்கியம். இன்று நமது ஹாஃபிமார்கள் ஓதி காமித்த நமக்கு ஓதிய வசனங்களில் இரண்டு நபிமார்களின் பிறப்பு குறித்த வசனங்கள் வந்தன. ஒன்று யஹ்யா நபி, மற்றொன்று ஈசா நபி. இவ்விரு நபிமார்களுடைய பிறப்பு விசித்திரமானது, நூதனமானது, ஆச்சரியமானது. அரபியிலே கராமத் என்று சொல்வோம் அல்லவா? சாதாரண எழுத படிக்க தெரியாத, மார்க்க ஞானம் இல்லாத, மார்க்க அறிவே இல்லாத, மார்க்கத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு நபரிடம் வழக்கத்திற்கு மாற்றமான ஆச்சரியமான செயல் வெளிப்பட்டால் அதுக்கு ஹிரகுல் ஆதா என்று அரபியிலே சொல்லப்படும். மார்க்கம் அறிந்த ஒரு இறைநேசரிடமிருந்து அற்புதங்கள் வெளிப்பட்டால் அதற்கு கராமத் என்று சொல்லப்படும். அதே அற்புதங்கள் நபிமார்களிடம் வெளிப்பட்டால் அதற்கு முஅஜிசாத் என்று சொல்லப்படும். இந்த ரெண்டு நபிமார்களிடத்திலும் நிறைய முஅஜிசாவை நம்மால் பார்க்க முடியும். அதில் குறிப்பாக ஈசா நபி. முதலில் யஹ்யா நபியை பார்க்கிறோம். பிறப்பதற்கு முன்பதாகவே பெயர் வைக்கப்பட்ட நபி. குழந்தையே பிறக்கல, அதுக்கு முன்னாடியே பேர் வைக்கப்பட்ட நபி. இப்ப நம்மள சில பேர் கேட்பாங்க, குழந்தை வயிற்றுல இருக்கு, ஒரு நல்ல பேரா சொல்லுங்க அப்படின்னு. இப்ப குழந்தை பிறந்த பிறகுதானே அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு தெரியும். ஆண் குழந்தையா இருந்தா ஆண் குழந்தைக்குரிய பெயர்களை சொல்ல முடியும், பெண் குழந்தையா இருந்தா பெண் குழந்தைகளுக்குரிய பெயரை சொல்ல முடியும். இல்ல நீங்களா ஒரு பெயரை சொல்லுங்க. இப்ப நான் சொல்றது, எந்த பேரை வச்சாலும் முஹம்மதுங்கிற பேரை வைக்கிறேன்னு நீங்க நேர்ந்து கொள்ளுங்கள், மனசுல நினைச்சுக்கிங்க. முகம்மதுங்கிற பேர் கூட எதையாவது வச்சுக்கலாம். இப்படி சொல்றதுல இன்னொரு காரணம் இருக்கு. முகம்மது அப்படிங்கிற பேரை வைப்பதாக நினைத்துக் கொண்டால் அல்லாஹ் கொடுக்க போற குழந்தை ஆண் குழந்தைன்னு அர்த்தம். ஆண் குழந்தை கிடைச்சாதானே இந்த பெயரை சூட்ட முடியும். அந்த பெயரை சூட்டுவதற்காக அல்லாஹ் ஆண் குழந்தையை கொடுக்கலாம். அப்படி நிறைய பேர் வெற்றி பெற்றார்கள். இப்படி நான் சொல்லி அப்படி நினைச்சு பிறந்த ஆண் குழந்தைகள் நிறைய, அதெல்லாம் இன்னைக்கு நல்லா வளர்ந்து படிக்கும் பருவத்திற்கு வந்து விட்டார்கள். இப்படி பிறப்பதற்கு முன்பதாகவே குழந்தைக்கான பெயரை கேட்போர் உண்டு. ஆனா அல்லாஹ் யஹ்யா நபி விஷயத்துல அவங்க தந்தை சக்கரியா நபிக்கு சொல்றான், குழந்தை பிறக்க போகுது, உபஷிருக்க பி குலாமி இஸ்முஹு யஹ்யா, உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது என்று சுப செய்தியை நான் கூறுகிறேன். அந்த குழந்தையுடைய பெயர் என்ன தெரியுமோ? யஹ்யா என்பதாகும். அவங்களுக்கு ஆச்சரியம், எனக்கு வயதாகி போய்விட்டது, தலை முடியெல்லாம் நரைத்து போய்விட்டது, எனது மனைவிக்கு வயதாகி போய்விட்டது, அவர் மலடியாக ஆகிவிட்டால், இப்படி இருக்க எங்கிருந்து குழந்தை பிறக்கும்? இது அல்லாஹ்வின் ஆணை, குழந்தை பிறக்கும் என்று சொல்லப்பட்டது. அதே போன்று குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை தான் யஹ்யா. அந்த பெயர்ல இன்னொரு விசித்திரம் என்ன தெரியுமா? ஒரு குழந்தைக்கு பெயர் வைக்கிறதுக்கு பெயர் சொல்லதானே நம்ம தேர்ந்தெடுப்போம். இலக்கணம் படித்தவர்களுக்கு தெரியும், வினைச்சொல் பெயர் சொல் தனித்தனியா இருக்கும். ஆனா இங்க குழந்தைக்கு வைக்கப்பட்டது பெயர் தான், ஆனா பெயர் சொல் அல்ல, அது வினைச்சொல். யஹ்யா அப்படின்னா அரபி மொழியில லிவ்ஸ் அல்லது லிவிங், வாழ்ந்து கொண்டிருக்கிறார், வாழ்கிறார் அப்படின்னு. ஹயா என்பது கடந்த கால வினைச்சொல். அதிலிருந்து பிறந்து வந்த நிகழ்கால மற்றும் வருங்கால வினைச்சொல் தான் யஹ்யா. ஆனா வார்த்தை என்னவோ வினைச்சொல், அது வைக்கப்பட்டதோ ஒரு குழந்தைக்கான பெயர் சொல். சென்னை பல்கலைக்கழகத்துல MA படிக்கிறவங்களுக்கு பாடநூல் எழுதும் வாய்ப்பு அல்லாஹ் எனக்கு கொடுத்தான். MA modern Arabic. அதுல முதலாம் ஆண்டுல ஒரு நூல் அரபி இலக்கணம். அரபி இலக்கணத்தை எழுதும் போது எல்லாம் அரபு நாட்டு பேரையா வைப்பாங்க.
அதுல முரக்கப், அதாவது 2-3 பெயர்ச்சொல் சேர்ந்து ஒரு பேரா மாறணும். அதுக்கு உதாரணம் கொடுக்கணும். எல்லாத்துக்கும் தெரிஞ்சது பழைய உதாரணம், பாலபக்கு, ஹதரமௌத்து, இப்படிதான் கொடுத்துருப்பாங்க. நான் என்ன செஞ்சேன், இந்த அரபு நாட்டு பேரெல்லாம் எடுத்துட்டு தமிழ்நாட்டுல பேரா இல்ல, தமிழ்நாட்டு பேரா கொடுத்தேன். ஆடுதுறை, ஆடுங்கிறது ஒரு பெயர் சொல், துறைங்கிறது இன்னொரு பெயர் சொல், ரெண்டு சேர்த்து ஒரு ஊருக்கு பேரு, அதான் முரக்கபு. ஆடுதுறை, மயிலாடுதுறை, மயில் ஒண்ணு, ஆடு ஒண்ணு, துறை ஒண்ணு, மூணு மூணு பேர் சொல். இந்த மூணு சேர்ந்து ஒரு ஊருக்கு பேர். இப்போ மயிலாடுதுறை. திருநெல்வேலி, திரு ஒண்ணு, நெல் ஒண்ணு, வேலி ஒண்ணு, இந்த மூணு சேர்ந்து ஒரு ஊருக்கு பேரு திருநெல்வேலி. இதை தான் நான் முரக்கபு என்பதற்கு உதாரணமா கொடுத்திருப்பேன். என்னுடைய நூல் படிச்சவங்க நிறைய பேரு, நிறைய ஆலிம்கள் இன்னைக்கு எம்ஏன்னு போட்டுக்கிறாங்கல்ல, இன்னைக்கு பெரிய பெரிய ஆலிம்கள், அடையார் இமாம் சதீதின் பாக்கை உட்பட, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உலமா சபையில இலியாஸ் ரியாஜி உட்பட நிறைய பெரும்பெரும் ஆலிம்கள்லாம் இந்த எம்ஏ மாடர்ன் அரபிக்கு படித்து பட்டம் வாங்கியவர்கள். இதுல எதுக்கு இந்த உதாரணம் சொல்ல வந்தேன்னா, அரபியில ஹதர மவுத்து அப்படின்னு ஒரு பெயர் சொல் இருக்கு. அதுக்கு எப்படி அர்த்தம் வைப்பாங்க? ஹதர மவுத், ஹதர ஆஜராகிவிட்டது, வந்து விட்டது, என்ன வந்துருச்சு? மவுத், மவுத் வந்துருச்சு அப்படின்னு பொருள் வைப்பாங்க. அப்படி பொருள் வைக்கவே கூடாது. ஹதரங்கிறது ஒரு வினைச்சொல், மவுத்துங்கிறது ஒரு பெயர் சொல். வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேர்ந்து ஒரு ஊருக்கு பேர் அது. ஹதர மவுத்துங்கிறது யமன்ல இருக்கிற பிரசித்தி பெற்ற ஒரு பெரிய ஊரு. பெரிய பெரிய ஞானிகள், இமாம்கள் எல்லாம் அந்த ஊர்ல இருந்து உலகம் எங்கும் பிரயாணம் செய்து இந்த மார்க்கத்தை மக்களுக்கு எத்தி வைத்திருக்கிறார்கள். ஆனா ஹதர மவுத்துக்கு அர்த்தம் வச்சா என்னவாகும்? இப்ப எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இதே மாதிரிதான் யஹ்யா என்பது அது ஒரு வினைச்சொல், ஆனா அது ஒரு குழந்தைக்கு பெயர் சொல்லாக சூட்டப்பட்டிருக்கிறது. மேல இந்த ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறாங்க ஒரு வானத்துல. முதல் வானத்துல யாருன்னு உங்களுக்கு தெரியும், ஆதம் நபி. அல்லாஹ்வுடைய தூதர் மிஅராஜுடைய பயணத்தை மேற்கொண்ட பொழுது எல்லாத்தையும் சந்திச்சாங்க. ரெண்டாவது வானத்துல ரெண்டு நபி, ஒண்ணு இந்த யஹ்யா நபி, இன்னொன்னு ஈசா நபி. ஒவ்வொரு வானத்திலும் ஒரு நபியை வைத்த இறைவன் இரண்டாவது வானத்தில் மட்டும் ஏன் இரண்டு நபிமார்களை வைக்க வேண்டும்? ஏன்னா இந்த நபி ஒரு நாள் கீழே இறங்கி வந்துருவாங்க. எந்த நபி? ஈசா நபி. ஈசா நபி கிறிஸ்துவர்கள் கூறுவதை போல இறக்கவில்லை, சிலுவையில் அறையப்படவில்லை, மரணிக்கவில்லை, இரண்டாவது வானத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உலக அழிவு நாள் இருக்கும் பொழுது மீண்டும் இந்த பூமிக்கு வந்து முகமது நபியுடைய உம்மத்திலிருந்து ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு இந்த பூமியில் வாழ்ந்துதான் மறைவார்கள். அப்ப அந்த நபி கீழே வந்துட்டா அந்த வானம் காலியா இருக்குமே, அதுக்காக தான் யஹ்யா நபியையும் சேர்த்து அல்லாஹ் அங்கே வைத்திருக்கிறார். இரண்டாவது வானத்துல ரெண்டு நபிமார்கள் இருக்கிறாங்க. இந்த ஈசா நபி இருக்கிறாங்கல்ல, ஏகப்பட்ட அற்புதங்களுக்கு சொந்தக்காரர். பிறப்பே அற்புதம் தான். பிறந்த குழந்தை எங்கேயாவது பேசுமா? அவங்க பேசுனாங்க. ஆத்தானி அல்லாஹ் கிதாப், அல்லாஹ் எனக்கு வேத நூலை தந்திருக்கிறான். வஜஅலனி நபியன், என்னை நபியாக ஆக்கியிருக்கிறான். யார் பேசுறா? பச்சை குழந்தை பேசுது. எவ்வளவு ஆச்சரியமா இருக்கும். அப்போ அல்லாஹ் அந்த பச்சை குழந்தையே நபியாக ஆக்கிவிட்டார். குழந்தையிலே நபியானவங்க யாரு? ஈசா நபி அவங்க. இந்த யுனானி மருத்துவம் இருக்குது பாருங்க, யுனானி மருத்துவம், சித்தா, யுனானி. இந்த யுனானி மருத்துவத்தினுடைய மூலப்பொருளே ஈசா நபி கிட்ட இருந்து வந்ததுதான். அவங்க வரலாறை பார்த்தோம்னா நிறைய இலை தழைகளை பயன்படுத்தி இருப்பார்கள். அந்த இலை தழைகள்ல இருந்து தான் யுனானி மருத்துவம் நிறைய அரைச்சி அதை லேகியமா கொடுக்கறதெல்லாம், வடிவங்கள் மாத்தி கொடுக்கறதெல்லாம். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திப்புன் நபவி ஒரு கிதாபே இருக்கு. அந்த மாதிரி நபிகள் நாயகத்துடைய மருத்துவ சம்பந்தப்பட்ட நபிமொழிகள் கிதாபு பேரே அத்திப்பு நபவி தான். நிறைய ஹதீஸ்ங்க இருக்கும். அதுக்கு முன்னால வாழ்ந்தவங்க தான் ஈசா நபி, முகமது நபிக்கு முன்னால. அங்க இருந்துதான் மருத்துவ முறையே நமக்கு வருது. ஒண்ணுமே இல்லை, கையை வச்சு அப்படியே தடவுவாங்களாம், பிறவி குருடு குணமாகிவிடும். இப்ப நம்ம வந்து சொல்லலாம், அவருக்கு ஏற்கனவே கண்ணு தெரிஞ்சுது, அதனால இப்ப சரியா போச்சு அப்படின்னு. பிறவி குருடை குணமாக்க முடியுமா? ஆனா அல்லாஹ் ஈசா நபிக்கு அந்த ஆற்றலை கொடுத்திருந்தான். முகத்தை கைய முகத்து மேல வச்சு அப்படியே தடவுனா கண்ணொளி வந்துவிடும், கண் பார்வை வந்துவிடும். இந்த தடவுதல் இருக்குது இல்ல, அதுல இருந்து வந்ததுதான் இன்னைக்கு அக்கு பஞ்சர் வைத்தியம். 3 வைத்தியம் இருக்கு பாருங்க. அக்கு டச்சு, அக்கு பிரஷர், அப்புறம் அக்கு பஞ்சர். 3 வைத்தியம் இருக்குல்ல, இந்த மூணுமே அங்கிருந்து வந்ததுதான். இந்த அக்கு டச்சுங்கிறது அப்படி லேசா தொடுறது, இந்த அக்கு பிரஷர்ங்கிறது இன்னும் கொஞ்சம் லேசா அழுத்தம் கொடுக்கிறது, அக்கு பஞ்சர்ங்கிறது ஊசி வச்சு லேசா அப்படி ஊசி தொலாய் போடுவாங்க, அதுல ஊசியில உள்ள நுழைச்சு விடுவாங்க. இதுவெல்லாம் மூலப்பொருள் பார்த்தீங்கன்னா அங்கதான். ஈசா நபி அப்படியே தடவுனாங்கல்ல, தடவுறதுன்னா என்ன, தொடுறது தானே. அங்கிருந்து தான் இன்னைக்கு நிறைய வைத்தியங்கள் வந்திருக்கு. தொழுநோயாளியை குணப்படுத்தியவர்கள் ஈசா நபி. கையை வச்சு தடவுனாங்க அப்படின்னா தொழுநோய் எல்லாம் குணமாயிரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி ஒரு அற்புதமான ஆற்றலை ஈசா நபி கொடுத்திருந்தாங்க.
தண்ணி மேல நடக்க முடியுமா? கடல்ல ஈசா நபி தண்ணி மேல நடந்து போனாங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? நம்மளாம் காலை வச்சா பொதுக்குன்னு உள்ள போயிருவோம். ஆனா ஈசா நபி தண்ணி மேல நடந்து போயிருக்கிறாங்க. மண்ணை எடுத்து பறவை போன்று செய்து அதை ஊதி உயிர் கொடுத்து பறக்க வைத்தார்கள். பறவை. இப்ப நம்ம கேட்போம், அல்லாஹ்வும் உயிர் கொடுக்கிறான், ஈசா நபியும் உயிர் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப இரண்டுக்கு மத்தியில் என்ன வித்தியாசம்? அல்லாஹ் உயிர் கொடுத்து அதற்கு வாழ்நாள் எழுதப்படும். 10 வருஷமோ 20 வருஷமோ 50 வருஷமோ அந்த வாழ்நாள் நிறைவடையும் வரை எந்த விதமான துன்பமும் கொடுக்க முடியாது, யாரும் அதற்கு எந்த இடர்பாடும் செய்ய முடியாது. ஆனா இது அப்படி இல்லை. ஈசா நபி செஞ்சது கண்ணு கெட்டின தூரம் பறக்கும். மண்ணுக்கு வடிவம் கொடுத்து உயிர் கொடுத்து பறக்க வைத்தார்களே, அதனுடைய வாழ்நாள் என்பது கண்ணு கட்டிய தூரம். பிறகு அது மரணித்து போய்விடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை படைப்புக்கும் மனித படைப்புக்கும் உள்ள வித்தியாசத்தை நமக்கு காட்டுகிறார். எல்லாம் ரெண்டையும் ஒண்ணாக்கிறோம்ல, ஷிர்கே அதுதானே, இணை கற்பித்தல் அதுதான். அல்லாஹ் அதே மாதிரி இவரும் செய்கிறார், இவரும் அல்லாஹ் அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஈசா நபி அவர்கள் அல்லாஹ் அல்ல, அவர்கள் மனிதர்களில் ஒருவர், அல்லாஹ்வின் அடிமை. அவர்களை அல்லாஹ் நபியாக வைத்திருக்கிறார். இவங்க பிறக்கிறதுக்கு முதல்ல அந்த தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்கல்ல, அதுவும் ஒரு பெரிய அற்புதம் தான். அவங்கள வளர்த்தவங்க தான் சக்கரியா நபி. யாரு? யஹ்யா நபியுடைய தந்தை. அவங்க வளர்த்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டாங்க. பள்ளிவாசல்ல மஸ்ஜிதுல் அக்ஸாவில ஒரு மூலையில அவங்க தங்கி இருக்கிற இடம் இருக்குது. அப்பப்போ போயிட்டு வருவாங்களாம். பருவ காலத்துல கிடைக்காத பழங்கள் எல்லாம் அங்க இருக்கும். மாம்பழத்துக்கு ஒரு சீசன், சீசன் முடிஞ்சு போனா கிடைக்காது இல்ல. ஆனா சீசன்ல கிடைக்காத பழம் எல்லாம் அங்க இருக்கு. அன்னாளைக்கு இது எப்படி உங்களுக்கு கிடைத்தது என்று கேட்ட பொழுது, மின் இன்தி ரப்பி, என்னோட ரப்பிடமிருந்து எனக்கு கிடைத்தது பதில் சொன்னாங்களாம். அது அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்தது. அந்த வயதிலேயே அவர்களை அல்லாஹ் தேர்வு செய்து கொண்டான். அவங்க கர்ப்பமானதும் ஒரு பெரிய ஆச்சரியம் தான். எல்லாரையும் போல கணவன் மனைவி இணையில அவங்க கிட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க. வந்து ஒரு கலிமா, ஒரு வார்த்தையை மார்பு பகுதியில் போட்டுவிட்டு சென்று விட்டார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் கர்ப்பமாயிட்டாங்க. அதனாலதான் ரூஹுல்லா என்று சொல்லுகிறோம். யார்? ஈசா நபியை ரூஹுல்லா. அந்த வார்த்தையை போட்டா அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலியமா போட வச்சா அவங்க கர்ப்பமாக மாறினார்கள். பிறகுதான் குழந்தை பிறந்தது. கர்ப்ப காலத்தில் பலரும் அவர்களை பலவிதமாக அவதூறாக பேசிய பொழுது அல்லாஹ் சொன்னான், ஊருடைய கிழக்கு பகுதிக்கு நீங்கள் செல்லுங்கள், அங்கே பேரித்த மரங்கள் நிறைந்திருக்கும், அந்த பேரித்த மரத்தினுடைய அடிப்பகுதியை பிடித்து உலுக்குங்கள். ஹுஸ்ஸி ஜிதா நஹல் அல்லாஹ் சொல்லித்தரான். பேரித்த மரத்தினுடைய அடிப்பகுதியை பிடித்து உலுக்குங்கள், பழங்கள் கொட்டும், அதை எடுத்து புசித்து பசியை தீர்த்துக் கொள்ளுங்கள். தண்ணீர் தாகம் ஏற்பட்டால் அருகிலே ஆறு ஓடுகிறது, அதிலிருந்து தண்ணீரை எடுத்து குடித்துக் கொள்ளுங்கள். அப்படிதான் செஞ்சாங்க. சுகப்பிரசவம் ஏற்பட்டுச்சு, சுகப்பிரசவம் ஏற்பட்டுச்சு. இது நான் கேள்விப்பட்டது. அப்ப ஜமாலியாவில் பஷீர் ஷாப்னா எல்லாருக்கும் தெரியும். நாங்க பசி நடக்கும்போது வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போவார். அவர் எங்கிட்ட சொன்னது, நான் என் மகனுக்கு அடிக்கடி சொல்லுவேன், பேச்சு பழத்தை சாப்பிட்டுன்னு. சாப்பிட்டுட்டே வந்தாங்க, தொழுதுகிட்டு இருந்தாங்க, பிரசவ வலி ஏற்பட்டுச்சு, சலாம் கொடுத்துட்டு போனாங்க, குழந்தை பிறந்துருச்சு. சலாம் கொடுத்துட்டு போனாங்க, குழந்தை பிறந்துருச்சு. அப்போ அந்த பேரித்த பழத்துக்கு அல்லாஹ் கொடுக்கிற ஆற்றலை பாருங்க. அதுதான் இன்னைக்கு நோம்பு திறக்கும் போது அதுதான், சகருடைய உணவுக்கு அதுதான். ஆனா நிறைய பேர் அதை பயன்படுத்துறது இல்லை. அதை கொஞ்சம் ஓரளவு தேவையான அளவுக்கு எடுத்துக்கிறோம். ஒண்ணு ரெண்டோட நிறுத்திக்கிறோமா இல்லையா? நோம்பு காலத்தோட நிறுத்திக்கிறோமா இல்லையா? அப்படி இல்லாம அன்றாட வாழ்க்கையில அவ்வப்பொழுது அதை எடுத்துக்கொண்டால் அதுல ஏராளமான சத்துக்கள் நிறைந்திருக்கிறது. இந்த சகருடைய உணவுக்கு இதை பயன்படுத்துறோம் இல்லை. சகருடைய நேரத்துல பாங்குக்கும் சகருடைய நேரம் முடிவுக்கும் இடையே குறைந்தது 15 நிமிடங்கள் அல்லது 20 நிமிடங்கள் இருக்கும். இது எந்த அடிப்படையில் அப்படின்னா, ரெண்டு பாங்கு இருக்கும். ஒண்ணு ஹஸ்ரத் பிலால் சொல்ற பாங்கு, இன்னொன்னு கண்ணு தெரியாத நபித்தோழர் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் அவர்கள் சொல்லக்கூடிய பாங்கு. இவங்க ஹஸ்ரத் பிலால் சொல்றது தஹஜ்ஜுக்கு தான் பாங்கு சொல்லுவாங்க, தஹஜ்ஜுத் தொழுகைக்காக. அதுக்கப்புறம் நேரம் இருக்கும். ஃபஜருக்காக பாங்கு சொல்றது யாரு? கண்ணு தெரியாத நபித்தோழர் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம். யாராவது சொல்லணும், நேரம் ஆயிடுச்சுங்க சொல்லுங்க அப்படின்னா தான் போய் சொல்லுவாங்களாம். இப்ப இந்த ரெண்டுக்கு இடையில ஒரு நேரம் இருக்குல்ல, இததான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செஞ்சாங்க அப்படிங்கறத ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் சொல்றாங்க. ஹம்சீன ஆயா, 50 வசனங்கள் ஓதக்கூடிய நேர அளவு இருக்கும். சகருடைய நேர முடிவுக்கும் ஃபஜருடைய பாங்குக்கும் இடையே உள்ள இடைவெளி நேரம் 50 வசனங்கள் ஓதுற நேரம். அதை தான் நம்ம மக்கள் கணக்கிட்டு தோராயமா 15 20 நிமிடங்கள் என வைத்திருக்கிறார்கள். அந்த நேரத்தை சரியா பார்த்துக்கணும். பாங்கு நேரம் வர வரைக்கும் சாப்பிடுவதை தாமதப்படுத்தக்கூடாது. வல்ல ரஹ்மான் எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நற்பேற்றினை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. மக்ஃபிரத்துடைய இரவுல இருக்கிறோம். நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்முடைய கண்களால், நாவிலிருந்து உதிர்ந்த தீய வார்த்தைகளால், கைகளால், கால்களால், உடல் உறுப்புகளால் ஏற்பட்ட அனைத்து விதமான குற்றங்களையும் பாவங்களையும் பிழைகளையும் வல்ல ரஹ்மான் முழுமையாக மன்னித்து நம் அனைவருக்கும் நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் உயர்ந்த பதவியை தந்தல் புரிவானாக. ரையான் என்ற வாசல் வழியாக பிரவேசிக்கக்கூடிய நற்பேற்றினை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.